ஓய்வு பெற்ற டிஐஜி திரு ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல், அவரோட ஸ்டேட்மெண்ட்டை தான் முதல் விஷயமாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக அவருடைய இன்டர்வியூ வந்து நிறைய யூடியூப்பில் இருக்குது, விகடன் டிவின்னு நினைக்கிறேன். நிறைய அவர் பேசியிருக்காரு. அவருடைய அனுபவங்கள், சிறைத்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுது அவர் சந்தித்த பல விஷயங்கள், அவருடைய அனுபவங்களை வந்து இன்டர்வியூ மூலியமாக அவர் பகிர்ந்துட்டு வராரு. அந்த அடிப்படையில் கொரோனா காலகட்டத்தில் 2020 ஒரு ஆர்டிக்கல் வெளியே வந்தது. அது விகடன் வெப்சைட்டில் இன்னமும் இருக்குது. நான் அதோட லிங்கையும் உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு படித்து பாருங்கள். நான் அந்த கட்டுரையை இப்போ நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கட்டுரை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சிறைக்குள் கொரோனா தொற்று நுழைய முடியாது, சரி, அமானுஷ்யங்கள் நுழைய முடியுமா? இந்த கேள்வியை என்னிடம் பலரும் கேட்டிருக்கின்றார்கள். அதாவது ராமச்சந்திரன் ஐயா கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்களா. உண்மையை சொல்வதானால் எனக்கு அந்த அனுபவமோ நம்பிக்கையோ அச்சமோ இல்லை. இருப்பினும் நான் பணியாற்றிய பல சிறைகளில் அமானுஷ்ய அனுபவங்களை சொல்லும் சிறைவாசிகள் பலரை சந்தித்திருக்கின்றேன் இப்படின்னு சொல்லிட்டு palani baba பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். palani babaவை பற்றி இன்றைய தலைமுறைக்கு அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு காலத்தில் தமிழகத்தை கலக்கிய சமூக போராளி அவர். எப்படி குறிப்பிடுறாரு? சமூக போராளின்னு குறிப்பிடுறாரு. தீவிரவாதினோ கலகக்காரர்னோ வன்முறையாளர்னோ இவர் குறிப்பில்லை. சொல்றது யாரு? ஒரு அஃபிஷியல், ஒரு டிஐஜியாக இருந்தவர், சிறைத்துறை அதிகாரியாக இருந்தவர் palani babaவை சமூக போராளின்னு தான் குறிப்பிடுறாரு. இது கவனிக்கத்தக்க விஷயம். அகமது அலி என்ற இயற்பெயரை கொண்ட அவரின் சொந்த ஊர் பழனி அருகே உள்ள புது ஆயக்குடி. தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் அபாரமாக பேசுவார். குரான், பைபிள், இதிகாசங்கள் எல்லாவற்றையும் கரைத்து குடித்தவர். எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருந்த அவர் அதே எம்ஜிஆர் முதல்வர் ஆனதும் கடுமையாக விமர்சித்து பேசி அவருக்கு பகைவரானார். அதனால் தலைமைச் செயலகத்துக்குள் அவர் நுழைய தடை விதித்தார் எம்ஜிஆர். அந்த தடைக்கே தடை வாங்கினார் palani baba. அந்த காலகட்டத்தில் அவர் பேசிய மேடைகளின் எண்ணிக்கை 13,201. தடா சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் உட்பட 136 வழக்குகள் அவர் மீது இருந்தன. 126 முறை சிறைகளை கண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு palani baba பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு விஷயத்துக்கு வராரு. அவர் சிறைக்கு வரும்போதெல்லாம் அபூர்வமான பல விஷயங்களை பேசுவார். சித்து வேலைகளை செய்தும் காட்டுவார். திடீரென கைகளை மூடி திறந்து ரோஜா பூவை கொடுப்பார். எப்படி சித்து வேலைலாம் செஞ்சு காட்டுவார். கையை திடீர்னு மூடி திறந்து ரோஜா பூவை கொடுப்பார். அதாவது மிராக்கலாக பண்ணுறதா சொல்கிறாரு. சும்மா ஏதோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒரு கைதி ஜெயிலுக்கு போனால் என்னென்ன கொண்டு போக முடியும்? எதுவுமே கொண்டு போக முடியாது. நம்மளை யாராவது மனு போட்டு பார்க்க வந்தால் தான் அவங்க ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இவர் வம்படியாக ரோஜா பூலாம் ஒளிச்சு வச்சுக்கிட்டு இப்படிலாம் ட்ரிக்கெல்லாம் பண்ணது கிடையாது. இதெல்லாம் அமானுஷ்யமான விஷயங்கள்னு பதிவு பண்ணுறாரு.
எல்லா சித்து வேலைகளும் எனக்கு தெரியும், நான் நினைத்தால் உங்கள் முன்னாலேயே இந்த சிறையை விட்டு வெளியே செல்ல முடியும் என்பார். எப்படி? எல்லா சித்து வேலையும் எனக்கு தெரியும், நான் நினைச்சா உங்கள் கண்ணு முன்னாடியே இந்த சிறையை விட்டு என்னால் வெளியே போக முடியும்னு சொல்கிறார். இப்படின்னு ராமச்சந்திரன் ஐயா வந்து palani baba பற்றி சொல்லிட்டு வரும்போது இதை சொல்கிறார். அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் palani baba பற்றி ஒரு குறிப்பிடுறாரு. ஒரு முறை என்னை அழைத்து, அங்கே போகும் சிறை காவலர் யார்? அவருக்கு பின்னால் 18 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் தலை நிறைய பூ வைத்து கொண்டு அழுது கொண்டே போகிறார், உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். நான் வழக்கம் போல் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த சிறை காவலர் கேரளாவை சேர்ந்தவர். திடீரென விடுமுறையில் சென்றிருந்தார். மீண்டும் அவர் வந்தபோது எதற்காக விடுமுறை எடுத்து சென்றீர்கள் என்று கேட்டேன். தன் 18 வயது மகள் ஒரு விபத்தில் இறந்து போய்விட்டார் என்று கூறி அழுதார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த விஷயம் பழனி பாபாவுக்கு தெரியவே தெரியாது. எப்படி அவர் சொன்னார்? அதை என்னால் நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இப்படி அவருடன் பல அனுபவங்கள் மறக்க முடியாதவை. அப்புறம் 1997ஆம் ஆண்டு ஜனவரி 28 அன்று பொள்ளாச்சியில் 6 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார் பழனி பாபான்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு மற்ற மற்ற நிகழ்வுலாம் சொல்லிட்டு வராரு. இப்போ இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது வந்து ஒரு அஃபிஷியல், ஒரு காவல்துறையில் இருக்கிற சிறைத்துறை அதிகாரியாக இருந்த ஒரு டிஐஜியோட ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டினது. கமெண்ட்டில் வேணால் நான் லிங்க் தரேன், நீங்கள் வேணால் போயிட்டு அதை படித்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் பழனி பாபாவோட பேச்சுக்களை வந்து முழுசாக கேட்டவங்க அடிக்கடி அவர் இந்த விஷயத்தை சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் வேத புத்தகங்கள்லாம் ஒன்றா கொண்டு வாங்க, எங்கள் திருக்குறானையும் ஒன்றா போட்டு எரிப்போம். எங்கள் குரான் எரிஞ்சதுன்னா அதே இடத்துல சைனடை சாப்பிட்டு செத்து போகிறேன். இல்லைனா நான் இஸ்லாத்தையே விட்டுட்டு உங்கள் மதத்தை நான் ஏற்றுக்கிறேன், இல்லைனா உங்கள் கக்கூசை கழுவுறேன், 10 லட்ச ரூபா தரேன். இப்படி பல சேலஞ்சு வந்து அவர் ஓப்பன் யார்டில் மேடையில் வந்து பேசுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏதோ வாய்க்கு வந்தது வாய் சவடாலாக பேசுறது கிடையாது. பழனி பாபாவோட குணத்தை பொறுத்த வரைக்கும் அவரால் என்ன முடியுமோ அதெல்லாம் அவர் வந்து பேசுவார். அவரால் முடியாத விஷயம், அவருக்கு தெரியாத விஷயத்தை அவர் தவிர்த்துருவார். இது பழனி பாபாவோட குணம். இது அவரோட பழகிய பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். palani baba பேசும்போது ஏதோ பொதுமக்கள் மட்டும் கூடுற ஒரு கூட்டம் கிடையாது. காவல்துறை, பத்திரிகையாளர்கள், உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸ், இப்படி வந்து பல்வேறு தரப்பினர்கள் வந்து கூடி கேட்கக்கூடிய ஒரு பேச்சு அவரோட பேச்சு. ஏன்னா நோட்ஸ் எடுத்துன்னு போயிட்டு கோர்ட்டில் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி கண்காணிப்பில் இருந்த ஒருவர் மேடையில் வந்து மேடைதோறும் பல மேடைகளில் இதை வந்து ஒரு சேலஞ்சாக அவர் பதிவு பண்ணுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு முறை போப்பாண்டவர் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கும் பொழுது நேரில் சென்று போப்பாண்டவரிடம் கடிதம் மூலியமாக இந்த சேலஞ்சுக்கு palani baba கூப்பிட்டுருக்காரு. அவர் கடிதம் கொடுத்து அதோட அக்னாலேஜ்மெண்ட் தான் அவருக்கு திருப்பி கொடுத்தாங்களே தவிர இவர் கூப்பிட்ட சேலஞ்சுக்கு அவங்க வரலை.
ஏன்னா விஷயம் தெரியும், இவரால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு மேல் மட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி சங்கராச்சாரியார் அவர்களையும் வந்து இவர் ஓப்பனாக வந்து இந்த மாதிரி சேலஞ்சுக்கு கூப்பிடுவார். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கோ ரெண்டு பேரும் போய் நிற்போம். அம்மன் கழுத்தில் ஒரு மாலையை சாத்துங்க, ரெண்டு பேரும் கையை கட்டி நின்றுப்போம். அந்த அம்மன் கழுத்தில் இருக்கிற மாலை தானாக வந்து என் கழுத்தில் விழுந்தா நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிறியா, உன் கழுத்தில் விழுந்தா நான் இந்து மதத்தை ஏற்றுக்கிறேன், இஸ்லாத்தையே விட்டுட்டு உன் கக்கூசை கழுவுறேன், 10 லட்ச ரூபா தரேன் இப்படின்னு சொல்லிட்டு மேடையில் பல முறை சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச் எல்லாம். அதாவது தன்னால் இயலாத ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவர் அல்ல palani baba. திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன், இது அவரால் செய்ய முடிந்திருக்கும், இது சாத்தியமான ஒன்று என்பதால் தான் அவற்றை திரும்ப திரும்ப அவர் பதிவு செய்கின்றார். ஒரு ரிப்போர்ட்டர் சங்கராச்சாரியார் அவர்களிடம் palani baba மேடைக்கு மேடை இப்படி கூப்பிடுறாரு, நீங்கள் போக வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவர் சித்து வேலை செய்வாருன்னு சொல்லிட்டு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் palani baba பேசும்போதெல்லாம் இதை சித்துன்னு சொல்லாத, அப்போ சித்துக்கு உன் சாமி கட்டுப்பட்டதா அப்படிங்கிறத மாதிரி பேசி அவர் மறுபடியும் சேலஞ்சுக்கு கூப்பிட்டு இருக்கிறத ஒரு வாடிக்கையாக வச்சிருந்தார். இப்போது இந்த விஷயங்கள் palani baba வந்து சில அமானுஷ்ய சக்திகள் அவர்கிட்ட இருந்ததை உறுதிப்படுத்துவோன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நான் கன்வே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு சின்ன பையன், ஒரு 17 வயசு பையன்கிட்ட மூக்கையா தேவர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இவர் இந்த மாதிரி இருக்காரு, இவர் வந்து ஒரு பாபாவா இருக்காருங்கிற நியூஸ் வந்து பரவலாக வந்து பேசப்பட்டு அந்த செய்தி மூக்கையா தேவருக்கு சென்று மூக்கையா தேவர் வந்து பாபாவை சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பிறகுதான் மூக்கையா தேவரோடையே இவர் கூடவே போயிட்டார். மூக்கையா தேவர் கூட டெல்லியில் போய் செட்டில் ஆயிட்டார் பாபா. இவர் எப்படின்னா ஒரு துறவித்தனமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதுனால இவர் வந்து குடும்பத்தை விட்டு வெளியே வந்தவர், இருக்கிற குடும்பத்தையும் விட்டு வெளியே வந்தவர், தனக்கென்று குடும்ப வாழ்க்கையையும் அமைத்து கொள்ளாதவர். இவர் மூக்கையா தேவரோடு இருந்தார். பிறகு இந்திரா காந்தி அம்மையார் வீட்டிலேயே தங்கியிருந்தார். அதற்கு பிறகு எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டில் தங்கியிருந்தார். இப்படி அப்புறம் சில இந்து சகோதரர்கள் கவுண்டர்கள் வீட்டில் பொள்ளாச்சியில் ஒரு 2 பேரோட வீட்டில் தங்கியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ஆண்டவர் தொழில் பயிற்சி நிலையம் நடத்தினார் இல்லையா, அங்கே ஒரு ரூம் வச்சு இப்படி போகிற பக்கம்லாம் இவருக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் தான் இவர் தங்குவார். எப்பயாவது வருவார், எப்பயாவது போவார், அந்த மாதிரி. ஆனால் இவருக்குன்னு ஒரு ரூம் வச்சுக்கிட்டு அங்கே தான் இவர் தங்குவாரே தவிர ஒரு நாடோடி வாழ்க்கை தான். இவருக்குன்னு ஒரு வீடு வாசல்னு ஒரு பர்மனெண்ட் அட்ரஸ் ஒன்று இல்லாமல் இருந்துச்சு. அவர் வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு மகளை தத்தெடுத்து வளர்த்தார் இல்லையா, இந்த விஷயம் பரவலாக வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பெரம்பூரில் ஒரு வீடு எடுத்து அவங்கள தங்க வச்சு இவரும் இருந்தார். palani baba பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு ஒரு இடம் பர்மனெண்ட்டாக இல்லாமல் ஒரு துறவி மாதிரி வந்து இவர் சுற்றி வந்திருக்காரு. மூக்கையா தேவருக்கும் பழனி பாபாவுக்கும் ஏற்பட்ட நட்பே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. இப்போ சீமான் சொல்லுவார்ல, இங்கே தான் பழனி நான் வந்து மாடு மேய்ச்சிருந்தேன், இங்கே தான் பழனி ஆடு மேய்ச்சிருந்தேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் படுத்துப்போம், பழனி பழனின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கிடையாது. சாமின்னு தான் கூப்பிடுவார். மூக்கையா தேவர் வந்து சாமி சாமின்னு கூப்பிடுற பழக்கம் தான். மூக்கையா தேவர் அவர்கள் மட்டும் கிடையாது. திருமதி சவுந்தரா கைலாசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க வந்து ஜஸ்டிஸ் கைலாசம் அப்படிங்கிற ஒரு நீதிபதி அவர்களுடைய மனைவி.
முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்களுடைய மாமியார், மிகப்பெரிய ஒரு தமிழறிஞர். காயத்ரி மந்திரம்னா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணவங்க. தமிழ் உலகத்தில் ஒரு மிகவும் ஃபேமஸான ஒரு ஆள் தான் திருமதி சவுந்தரா கைலாசம் அம்மையார் அவர்கள். அவங்க பழனி பாபாவோட காலை தொட்டு கும்பிடுவாங்க. நான் வேணா உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்களேன். பழனி பாபாவை பற்றி குறிப்பிடும் பொழுது ஒரு துறவியை மகனாக பெற்றதுக்கு நான் பெருமை அடைகிறேன் அப்படின்னு பேசியிருக்காங்க.
இந்து மதத்திலே இருக்கின்ற எனக்கு துறவி ஒருவர் மகனாக கிடைத்திருக்கிறார். இந்து மதத்திலே இருக்கின்ற எனக்கு துறவி ஒருவர் மகனாக கிடைத்திருக்கிறார்.
ஒரு தாய்க்கும் ஒரு பிள்ளைக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு மாதிரி இந்த மாதிரி அவருக்கு வந்து பெரிய மனிதர்களிடம் அவருக்கு ரொம்ப நெருக்கமான, இவரோட வயசுக்கும் அவங்களோட வயசுக்கும் எல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு பெரியவங்க, 40 வருஷத்துக்கு பெரியவங்க தான். ஆனால் இவரை ரொம்ப மரியாதையாக சாமி சாமி பாபா பாபா இதெல்லாம் எதுக்கு, இவர் நல்லா படிச்சிருக்காரு, இவர் ஒரு பெரிய இடத்து புள்ளைங்கிறதுனால ஏன் இந்த மாதிரி பேசுவாங்க? அவர்கிட்ட ஒரு அமானுஷம் இருந்ததை உணர்ந்து இருக்கிறார்கள், அதை அவர்கள் பயன்படுத்தியும் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் தான் பாபா வந்து இவங்க இந்த மாதிரியான அவருக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தது. என்னன்னா தான் விஷயம். இது வந்து மறைக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் நடந்த ஒரு விஷயம்தான். பாபாவோட பேச்சுக்களை, அவரோட எழுத்துக்களை படிக்கிறவங்க, அவரோட பேச்சுக்களை கேட்குறவங்களுக்கு, அவரை பற்றின அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்களை சந்தித்து பேசின எல்லாருக்கும் இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரியும். இந்த காலத்தில் பல பேருக்கு தெரியலனா கூட பாபா இருக்கிற வரைக்கும் பலரும் இதை போலீஸ்லேருந்து அரசாங்கத்திலேருந்து எல்லாரும் தெரிந்து வைத்திருந்த ஒரு விஷயத்தை தான். உங்களுக்கு வேணால் இது புதுசாக இருக்கலாம், ஆனால் இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் புதுசாக ஏதோ ஒன்று இல்லாத ஒரு விஷயத்தை பாபா பேரில் நான் சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னடா ஒரே அமானுஷமாக பேசிகிட்டு இருக்கேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பாபாவோட சமூக பணி எப்படி இருந்துச்சு, அவருடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு, அவருடைய நட்பு வட்டாரம் எப்படி இருந்துச்சு, முக்கியமாக அவரோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பாபா பற்றி பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் மூலியமாக தெரியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அதனால் பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கின்றவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.